ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் பாருங்கள், எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பாருங்கள். காய்கறி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிட்டா. இப்போ நான் வந்து தக்காளி வந்து வணக்கிட்டு இருக்கிறேன். தக்காளியும் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்லான்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு. குட்டி தங்கம் வந்துட்டீங்களா? ஏ செல்லக்குட்டி வந்துட்டீங்க. ஊதி தரணுமா? இது ஊதி தரக்கு இங்கே வந்துருக்கிறீங்க. ம் சரி, அம்மா எங்கே என்ன பண்ணுறான்னு பார்க்கலாவா? அம்மா என்ன பண்ணுறா? துணி மடிச்சுட்டுக்கிறியா?
ஆமாம்மா.
சரி.
தம்பி இங்க எங்கிட்ட விளையாண்டுட்டு இருந்தா பலூன் வச்சுட்டு.
ஆ.
நீங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸும் சொன்ன உடனே இங்க இருந்து வெகு வருஷம் எந்திரிச்சு அங்க வரான்.
ஆ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்ன உடனேம்மா
சத்தம் கேட்டா திரும்பி பார்த்தா உடனே எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு அங்க வந்துட்டான்.
பார்த்துக்கப்பா. சாச்சா செல்லக்குட்டி வலி கூட்டுரு போதுமா? என்ன இந்த ஊதி தரணுமா? ம் வருவான் பாருங்க. ஆ ஆ. சரி கொண்டாங்க, ஊதி தரேன், ஊதி தரேன். சரிம்மா, சரி கொண்டா, ஊதி தரேன், ஊதி தரேன் மயிலோ.
இப்படி கோவம் வரக்கூடாது. கொடுத்துருங்க அப்பாட்ட கொடுங்க, அப்பா ஊதி தருவாரு.
ம்ஹும். கோபம் வருதா செல்லக்குட்டி?
கொடுங்க. கோவம் வர்றது, அழுகாச்சி வர்றது.
கோபம் வருதா? அது இப்போ நெஞ்சு நெஞ்சு இப்படின்ட்டு அழுகிறது.
நான் என்னை வெளியே கூட்டிட்டு போ என்ன நான் அப்படின்னு சொல்றது.
ஓ, அதுக்காகவா?
நானு நான் அப்படின்னு நெஞ்ச தட்டிக்குவான். ஆதிரன் குட்டி யாருன்னா நான் நானுன்னு சொல்லுவான்.
ஆ.
யார் இதை பண்ணது உச்சா போனதுன்னா நானும் நெஞ்ச தட்டிக்குவான். அதனால அது அவனை வெளியே கூட்டிட்டு போறாங்க. அப்படி நானு நானும் அடிச்சுக்கிறது.
ஓ சரி சரி சரிங்க. வா தங்கம், வாமா இங்கே வா. சரி செல்லக்குட்டி இங்கே வாச்சா.
போ அப்பாட்ட போ.
சரி ஊதி தரட்டுமா? சரி ஊதி தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஊதி தரணுமாமா, பார்த்துக்குங்க. அது பிஞ்சு போச்சு கட்டி வச்ச பலூனு, அதனால் இப்படி ஊதி தரணுமாமா. சரிம்மா. இல்லை
இந்த மாதிரி ஊதி கொடுத்துருக்கேன் பாருங்க. இது வேண்டாம் மாமா.
அது வேண்டாமாம்மா, பார்த்துக்குங்க.
இந்த மொட்டிலையாட தான் வேணுமாமா.
சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். தக்காளி வணக்கியாச்சு, சாப்பாடு போகிறேன். வெறும் சாப்பாடு செஞ்சாச்சு, சாப்பிட போகிறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்றேன். சரி, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த நல்லபடியாக சந்திக்கலாம். Bye friends.